கொரியன்ஸோட வெப் சீரிஸு, ஆல்பம் சாங்கு, படம்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஃபுட்டு, ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலு, ஸ்கின் கேர்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஃபுட்டு, ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் கூட ஓகேங்க. ஆனால் அந்த ஸ்கின் கேர் இருக்கே, ஆக்சுவலாக அவங்க பண்ணுறதெல்லாம் ஸ்கின் கேரே இல்லை. வாங்க பார்க்கலாம். நான் உங்கள் உமையாள். சவுத் கொரியாவில் யாருமே அவங்களோட ஒரிஜினல் ஃபேஸோட வாழ்றது இல்லை. எல்லாருமே பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அவங்களோட முகத்தையே சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. பேரண்ட்ஸுங்க கூட அவங்களோட பசங்களோட பர்த்டேக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி ட்ரீட்மெண்ட்டை கிஃப்டாக தராங்களாம். உலகத்திலேயே சவுத் கொரியால தான் அதிகமான ஃபேஸ் சர்ஜரி நடந்துட்டு இருக்கு. இந்த கவர்மெண்ட்ல ஐநூறு பேர் ஒரே மாதிரியா இருக்கலாம்னு ரூல்ஸ் இருக்கு. அப்படின்னா அவங்க யாரோட ஃபேஸை விருப்பப்படுறாங்களோ அவங்க ஃபேஸ் மாதிரி நம்ம ஃபேஸையும் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி மாத்திக்கலாம். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? Face cloning. Classy skin, இது ரொம்ப பிரபலமான ட்ரெண்டு. ஆனா உங்களுக்கு தெரியுமா, இது பெரிய ஸ்கேம்.
அது ஃபேக்கு.
ஃபோட்டோ ஆப்பு, நிறைய பியூட்டி ஆப் வச்சு அவங்க ஃபேஸை க்ளோவிங்காக காட்டுறாங்க. உண்மையிலேயே நிறைய ஊசி போட்டு ஃபேஸ் ஃபில்லர்ஸு, போடாக், லேசர் ட்ரீட்மெண்ட்னு இன்னும் நிறைய ஆபத்தான கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் பண்ணி அவங்க லைஃபையே ரொம்ப ரிஸ்க் ஆக்கிட்டு இருக்காங்க. இதில் சர்ஜரி ஃபெயிலியர்ஸ்னு நிறைய பேரோட உயிர் போயிருக்கு. இதையும் டெத் பை பியூட்டின்னு ஒரு ட்ரெண்டாக மாற்றி வச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.